தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் முதல் ஒன்றிய பேரவை குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 6,750 அதிக விலைப்படியுடன் வழங்கிட தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஒன்றியம் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் முதல் ஒன்றிய பேரவை நிகழ்ச்சி அச்சிறுப்பாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 6,750 அதிக விலைப்படியுடன் வழங்கிட வேண்டும், குடும்ப ஓய்வூதியம் வழங்கிட ஈமாகிரியை செலவு நிதி ரூபாய் 25,000 வழங்கிடவும், இலவச பஸ் பாஸ் வழங்கவும், காசில்லா மருத்துவ காப்பீடு வழங்கிடவும் கோரிக்கைகள் முன்வைத்தனர். மேலும் குறிப்பாக தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் மாநில நிர்வாகிகளை அழைத்து தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற பேச்சுவார்த்தை செய்யப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் ஒன்றிய தலைவர் ஆறுவேல், மாவட்ட தலைவர் பக்கிரி உட்பட தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என்னாச்சுன்னு தெரியல. ஆனா இடைப்பட்ட காலத்துல தேர்தல் வரும்போது முதலமைச்சர் அவர்கள் என்ன சொன்னாங்க? குறைந்தபட்ச ஓய்வூதியம் தருவேன் அப்படின்னு சொன்னதுடைய அடிப்படையில் தான் நம்ம இந்த ஆட்சியை மனமோது பண்ணோம். 3 ஆண்டு காலம் முடியுது. இப்ப எம்பி எலெக்ஷன் நடந்தது. எம்பி எலெக்ஷன்லயும் நம்ம முழு மனதா ஆதரவு கொடுத்தோம். ஆனா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதியம் கொடுக்க முடியல, கொடுக்கல. மத்திய அரசாங்கம் சொல்லுது.